வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நேற்று அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக இப்போ எடிட்டிங் டீம், சரிங்களா? எடிட்டிங் டீம் அப்படின்னா அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க சொல்கிறது தான் அந்த எடிட்டர்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ நம்ம அப்படின்னா சேனல் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக சேனல் பண்ண விடயத்துக்கு விடயத்தினால மக்கள் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. அது எப்படி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கைதட்டல்களை நீங்கள் எடிட் பண்ணி பார்க்குற பல கோடி மக்கள்கிட்ட வந்து மறைக்கலாம் அப்படின்னு. ஸோ அதற்கு ஒரு பதில் உண்டு. அப்புறம் வந்து இந்த மாயாவோட கூட்டம் பல பேர் வந்து உள்ளுக்குள்ளே இருக்காங்க. Not only Kamal Haasan, வேறு சில பேர். அது ஒரு விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா season four, season five and இப்போ சீசன் செவன் ஒரு கனெக்டிவிட்டி ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது mister Nagarjuna sir, king Nagarjuna sir எப்படி அந்த ஷோவை இப்போ கொண்டு போயிருக்கார், அதை வந்து இப்போ எப்படி சொல்லலாம். இப்போ பிரதீப் அப்படின்னு ஒருத்தர் தெலுங்குல இருந்திருந்தா இந்த நேரத்துக்கு அவருக்கு டைட்டில் வந்து போயிருக்கும். ஏன்னா தெலுங்குல வந்து டைட்டில் வின்னர் வந்து மிஸ்டர் பல்லவி பிரசாத் அப்படின்றவர் தான் வின் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அவரும் பிரதீப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல ஒற்றுமைகள் வந்திருக்கு. ஆனால் அந்த பல்லவி பிரசாத் அவர்கள் தமிழில் வந்திருந்தா கமல்ஹாசன் வந்து பிரதீப்புக்கு பண்ணத்தான் பண்ணியிருப்பாரு. ஆனால் பிரதீப் அவர்கள் வந்து தெலுங்குல போயிருந்தா இந்த நேரத்துக்கு டைட்டில் வின் பண்ணியிருப்பாரு. அது இப்போ பல மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நானும் பேசுவேன். இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அப்போ தான் பல பேருக்கு போகும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல மக்களுக்கு ஒரு கோவம் என்ன அப்படின்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ப்ரொமோ போட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ப்ரொமோ போட்டுட்டாங்க. அதில் மக்களுக்கு பிடிக்காதவர்களோட மு முகம்தான் வந்து தம்ப்நெயிலில் வந்து இருக்குது. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? நேற்று அஞ்சு ப்ரொமோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தேன்னா, நான் ஏதாவது ஒரு டிவி சேனலுக்கு சிஇஓவாக இருந்தேன்னா, இல்லை நான் ஏதாவது ஒரு கடைக்கு ஓனராக இருந்தேன் அப்படின்னா நான் என்னத்தை எதிர்பார்ப்பேன்? லாபத்தை தான் நான் எதிர்பார்ப்பேன். லாபம் வரணும்னா நான் என்ன பண்ணுவேன்? மக்களிடம் வந்து எந்த பொருள் வியாபாரம் ஆகுதோ அந்த பொருட்களை வந்து மக்கள் கண்ணில் படுற மாதிரி கடையில் அந்த கண்ணாடி கிளாஸுக்கு வெளியிலேயே இல்லை ஏதாவது போஸ்டர் ஒட்டியோ நான் வச்சிருப்பேன். பார்த்து போட்டு மக்களுக்கு அட்ராக்ட் ஆகும். மக்கள் வந்து உடனே வருவாங்க வருவார்கள் வாங்குவார்கள் அப்படின்னு. அண்ட் ஷோமே வந்து அப்படிதான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சூப்பர் ஸ்டாரோட படம் அப்படின்னாலே சூப்பர் ஸ்டாரோட படம் இல்லை சூப்பர் ஸ்டார் ஃபங்க்ஷனுக்கு வர்றாரு அப்படின்னாலே பழைய பல அவருடைய ரசிகர்கள் வருவாங்க, தல தளபதி அப்படின்னு அவங்களோட ஃபேன்ஸ் பேஸ் மூலம் வந்து அந்த படமோ இல்லை அந்த நிகழ்ச்சியோ வந்து ஹிட் ஆகும். அப்போ இப்போ இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்குள்ள யாருக்கு மார்க்கெட் இருக்கு? யார் நம்பர் ஒன்னா மக்கள் மத்தியில் இருக்காங்க? One and only Archana. அவங்களுக்கு அஞ்சு லட்சம் ஓட் வருது. ரெண்டாவதா இருக்கிற மிஸ்டர் தினேஷ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு கிட்ட வருது. கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வந்து அர்ச்சனா அவர்களும் தினேஷ் அவர்களும் டிஃப்ரெண்ட். ஸோ அப்போ மக்கள் வந்து அர்ச்சனா எப்படி எவ்வளோ உயரத்தில் வச்சிருக்காங்க. அப்போ இப்போ ஒரு ஷோவை வந்து ஹிட் ஆக்கணும், இல்லை ஒரு ப்ரொமோ வந்து ஹிட் ஆக்கணும், இல்லை அந்த எபிசோடை பார்க்க வைக்கணும்னா என்ன பண்ணணும்? இப்போ அர்ச்சனா அவர்களோட தம்ப்நெயில போடணும், அர்ச்சனா அவர்கள் சம்மந்தப்பட்ட சீனை வந்து ப்ரொமோல போடணும். ஆனால் அதை கூட வந்து இவங்க பண்ணாமல் இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு ஷோ ஃப்ளாப் ஆனாலும் பரவாயில்ல, எபிசோட் பார்க்காட்டியும் பரவாயில்ல, அர்ச்சனாவுக்கு வந்து அந்த பொறாமையை வந்து காமிக்குது மக்களே, சரிங்களா? இது எதை காமிக்குதுன்னா, இப்போ உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வன்மம், பொறாமை, சகிப்புத்தன்மை அதெல்லாம் நிறைய பேசுறாரு. பட் கமல்ஹாசன் மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸுக்குள்ள உள்ள இருக்கிற நபர்கள் பல பேரை வந்து அர்ச்சனா அவர்கள் மீது பொறாமப்படுறாங்க. இப்போ பிக் பாஸ் அப்படின்னா not only Vijay TV, சரிங்களா? இப்போ ஹாட் ஹாட் ஸ்டார் இருக்கு, அப்புறம் வந்து இந்த தமிழ் பிக் பாஸ் டீம் இருக்கு, அப்புறம் அவங்களோட கம்பெனிஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ அதுக்குள்ளேயே வந்து இவ்வளவு தூரம் ஒரு பொறாமை, ஒரு பொண்ணோட ஒரு பொண்ணுக்கு கிடைக்கிற மக்கள் ஆதரவை பார்த்து பொறாமை. அதற்கு காரணம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் மட்டும் இல்லை பல பேரும் பேசியிருக்காங்க, இந்த மாயாக்கு வேண்டப்பட்ட not only Kamal Haasan, Kamal Haasan recommendation பண்ணது உண்மை, கமல்ஹாசனோட சிபாரிசாவே மாயாக்கு இருக்கிறது உண்மை. அதை போல உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒண்ணுக்கு இன்னொரு ஆள் ஒரு பதவியில் இருக்கிற ரெண்டு மூணு பேருக்குமே வந்து மாயா வந்து நல்ல தோழியா, சரிங்களா? ஸோ அதனாலேயே இந்த மாயாவுக்கு வந்து தடையா யார் இருக்காங்களோ அவங்கள வந்து பெருசா காமிக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த வன்மத்தின் காரணமாக பல வேலைகள் நடக்குது மக்களே. அதன் உதாரணம் நீங்க நோட் பண்ணீங்கன்னா இந்த மொத்தம் எட்டு ப்ரோமோ இந்த வீக்கெண்ட்ல இது வரைக்கும் அதுல அர்ச்சனா அவர்கள் சம்பந்தப்பட்ட சீனை போட்டிருந்தா கண்டிப்பா மக்களோட வியூ வந்து அள்ளி இருக்கும், சரிங்களா? அப்ப அந்த எபிசோடும் வந்து பார்ப்பவரோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கும். ஆனா அதெல்லாம் பண்ணாம விற்கப்படாத பொருட்களை எப்படியாவது விற்சிடணும், மார்க்கெட் இல்லாததுகளை எப்படியாவது மக்கள்கிட்ட திணிச்சிடணும்னு அந்த பொறாமையின் காரணமாக பண்றாங்க பாருங்க, என்னடா கூத்து. இதன் ஒரு பார்த்தா வந்து அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த கைதட்டல்கள் வெளியில பார்ப்பவர்களுக்கு தெரியக்கூடாது, அர்ச்சனாக்கு இவ்வளவு மாசு இருக்குன்னு தெரியக்கூடாது. அதாவது உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அர்ச்சனா கிடைச்ச கிளப் தெரியும், அர்ச்சனாக்கு அந்த கிளப் வந்து போய் சேர்ந்திருக்கு. ஆனா இவங்களுடைய அந்த ஒரு எண்ணத்தை பாருங்க, இதை எங்களால தடுக்க முடியல, ஆனா பார்க்கிற நபர்களுக்கு அர்ச்சனாவோட மாஸ் வந்து தெரியக்கூடாது. அதாவது நைன்டி பர்சன்ட் பேருக்கு அர்ச்சனானா யாரு, அர்ச்சனாக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் தெரியும். ஆனா சில ஒரு அஞ்சு அஞ்சு வீதம் மூணு வீதம் இந்த வீக்கெண்ட் மட்டும் பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு அர்ச்சனாவை பற்றி தெரியக்கூடாது. அவ அவங்கள வந்து அப்படியே நான் மாயாதான் கெத்து, மாயாதான் மாசு, கமல் யாரை பாராட்டுறோம் அவங்களாம் கெத்துன்னு அவங்க மாறக்கூடாது, அவங்களுக்கு அர்ச்சனாவை பற்றி தெரியக்கூடாதுன்ற ஒரு கேவலமான ஒரு எண்ணம். இது இப்படி இங்க தமிழ் பிக் பாஸ் கமல்ஹாசன் அப்புறம் இந்த உள்ளுக்குள்ள இருக்க சிலது வந்து பண்ணி கொண்டிருக்கு. ஆனா வெளியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கிங் நாகார்ஜுனா அவர்கள் வேற லெவல் மக்களே, அந்த மனுஷன் வேற லெவல். நீங்க பாத்தீங்கன்னா பல்லவி பிரசாத் அப்படின்றவர் கொமனராத்தான் வந்தார், ஒரு விவசாயி. அவருடைய அப்பா அம்மா எல்லாம் இன்னைக்கு இந்த Telugu Bigg Boss seven promo பாருங்க, எக்ஸாக்ட்லி பிரதீப்புக்கு என்ன நடந்துச்சோ அதான் பல்லவி பிரசாத்துக்கு நடந்துச்சு. ஏன்னா ஒருத்தர் கொமனா வராரு, ஒரு விவசாயி வர்றாரு அப்படின்னா அவருடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அதே மாதிரி தான் ட்ரெஸ் போ. இப்போ பிரதீப் அவர்கள் வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீக் ஏழு நாளில் ஒரு நாலு ட்ரெஸ் தான் வச்சிருப்பார், அதான் மாற்றி மாற்றி போடுவார். பல்லவி பிரசாத்தும் அப்படிதான். அண்ட் உள்ளுக்குள்ளே இருந்தவர்கள் இப்போ இந்த சினிமாவை சேர்ந்தவர்கள், இந்த நாடகத்துறையை சேர்ந்தவர்கள், ஸோ இவங்க வந்து பல்லவி பிரசாத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுறது சரியில்லை, அவர் கத்தி பேசுறாரு, அவர் சாப்பிட்ற விதம் சரியில்லை, அவர் உட்கார்ற விதம் சரியில்லை, அவர் வந்து இப்படி பாடி லாங்குவேஜ் சரியில்லை, கத்தி பேசுறாரு, இவரோட இருக்க முடியாமல் இருக்குன்னு அவங்க வந்து பல்லவி பிரசாத்தை பற்றி எந்த வீக்கெண்ட் பேசுகிறாங்களோ அந் எந்த வீக் பேசுகிறாங்களோ அந்த வீக்கெண்ட் நாகார்ஜுனா வந்து அத்தனை பேரையுமே கேள்வி வைப்பார். நீ எதுக்கு பல்லவி பிரசாத்தை பற்றி இப்படி பேசுன, நீ எதுக்கு அப்போ பேசலைன்னா குறும்படம், டைரக்டாக குறும்படம், தப்பு இல்லை, ஏன் இப்படி பண்ண, பண்ணக்கூடாதுன்னு அதோட முடிச்சிடுவார், ஓன் பண்ணிடுவார். ஸோ அப்போ பல்லவி பிரசாத்தால மென்டலி ஃப்ரீயாக கேம் ப்ளே பண்ண முடிஞ்சுது, அவருக்கான நியாயம் கிடைச்சிது, அவருக்கு கிடைத்த மக்கள் சப்போர்ட் அவருக்கு போய் சேர்ந்தது. இன்னைக்கு டைட்டில் வின்னரே பல்லவி பிரசாத். நினைச்சு பாருங்க, சினிமா நடிகர்கள், நாடகத்துறை நடிகர்கள், பிஸ்னஸ் மேன், ஸோ இவங்க எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள இருக்க Bigg Boss team, Telugu Bigg Boss டீமுக்கும் சரி, அண்ட் ஈவன் டைரக்டர் நாகார்ஜுனாவோட கூட கனெக்ட் ஆனவர்கள் கூட உள்ளுக்கு போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவர்களை தாண்டி யார் ஒரு ஆளு, விவசாயி, விவசாயியோட மகன் அண்ட் விவசாயம் பண்ற ஒரு நபர் கொமனரா வாராரு. வந்தவருக்கே நிறைய தடைகள் நடக்குது. அதை அந்த ஷோவை கோஸ்ட் பண்ற Nagarjuna, Nagarjuna sir, the great Nagarjuna sir, மக்களோட கருத்துக்களுக்கு ஏற்ப அங்க ஒரு ஷீல்டா இருக்காரு, உண்மையை பேசுறாரு, பாதுகாக்கிறாரு, நியாயமா ஷோவை கொண்டு போறாரு. இன்னைக்கு அந்த மனுஷன் டைட்டில் வின் பண்றாரு பல்லவி பிரசாத். இதே மாதிரி பிரதீப் அவர்கள் தெலுங்கு பிக் பாஸ்க்கு போயிருந்தா, இல்ல Tamil Bigg Boss Nagarjuna sir அவர்கள் கோஸ்ட் பண்ணியிருந்தா, இன்னைக்கு டாப் டூ அர்ச்சனா பிரதீப், பிரதீப் அர்ச்சனா. இதெல்லாம் பார்க்கல சத்தியமா நெஞ்சு வலிக்குது மக்களே. ஏன்னா நமக்கு அந்த மைண்ட் வந்து அங்க நவம்பர் நாலுக்கு தான் போகுது. So king Nagarjuna salute sir. வேற மாதிரி நம்ம என்ன பாவம் பண்ணமோ தெரியல நமக்கு இப்படி. ஆ ஸோ இது வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விடயத்தை பேசினேன். நீங்கள் தெலுங்கு ஃபினாலே மக்கள் என்னைக்கு சூப்பராக நாகார்ஜுனா சார் கோர்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த டாப் ஃபைவ் கூட வந்து நியாயமாக தான் இருக்குது, சரிங்களா? யார் யார் மக்கள் நேசிக்கிறாங்களோ அவங்கள தான் வச்சிருக்காங்க. கை உடைஞ்ச ஒருத்தர் சிவாஜி அப்படின்னு ஒருத்தர் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதாம் நாள் வெளியில போயிருந்த ஒருத்தரை மக்கள் உங்கள் மக்கள் உங்களை வந்து ஓட் போடுறாங்க, மக்கள் உங்களுக்கு பார்க்குறாங்க, நீங்க போனீங்கன்னா லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கும்னு மோட்டிவேட் பண்ணி உள்ள இருக்க வச்சவர் நாகார்ஜுனா சார். அவர் வந்து செகண்ட் ரன்னர், சரிங்களா? அவர் மனுஷன், இவ்வளத்துக்கும் அவருக்கு இருபத்தஞ்சோ முப்பது கோடி தான். இங்கே ஒரு ஆளுக்கு நூற்றி முப்பது கோடி சம்பளம். ஆ ஸோ இப்படி நியாயம் இல்லாமல் நம்ம தமிழில் நடக்குது மக்கள். Telugu Bigg Boss and Nagarjuna sir salute. And Pallavi Prashanth அவர்களுக்கு நம்ம விஜே அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்கள், அப்புறம் வந்து நம்ம பிரதீப் அண்ணா ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்கள். வேற மாதிரி, சரிங்களா? ஓகே மக்களே, இது வந்து இன்னொரு முக்கியமான விடயம், சீசன் ஃபோர் இன்னும் பல பேர் சொன்னாங்க ப்ரோ, இப்போ இப்போ விஜய் டிவியோட சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அவங்களுடைய அந்த Bigg Boss seven Tamil promo லிஸ்ட்டுன்னு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாலே அர்ச்சனா அவர்களுடைய தம்ப்நெயில் கம்மியாக இருக்குது ப்ரோ ப்ரொமோவில் அப்படின்னு அதை அதாவது கவலைப்படுறாங்க, இவங்க ஏதாவது சதி வேலை பண்ணிடுவாங்களா அப்படின்னு ஃபினாலேல. பட் ஒன்றே ஒன்று தான் மக்களே, சீசன் ஃபோர் போய் பாருங்க. Bigg Boss Tamil அப்படின்னாலே நமக்கு ஒருத்தர் ஒரு ஒரு உதாரணம், பல பல போட்டியாளர்களுக்கு ஒரு உதாரண உதாரணம், பிக் பாஸ்ல வர்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணம் அப்படின்னா மிஸ்டர் ஆரி அர்ஜுன் அவர்கள். அந்த சீசன் ஃபோர்லேயே ஆரியோட தம்ப்நெயில் கம்மியாக தான் இருக்கும் ப்ரொமோக்களில். பாலாவோட, அர்ச்சனா அவர்களுடைய அவங்களுடைய தம்ப்நெயில்லாம் அதிகமாக இருக்கும், செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? அண்ட் அதே போல் சீசன் ஃபைவ்ல ராஜு பாய், ராஜு ஜெயமோகன் அவர்கள் டைட்டில் வின்னர், அவருடைய தம்ப்நெயிலும் தம்ப்நெயிலும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் மேட்டரே இல்லை, மக்களோட சப்போர்ட் தான் முக்கியம். நூ நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் மக்கள் அர்ச்சனா பக்கம். ஸோ அதனால் நம்ம பயப்பட வேணாம். ஸோ நம்ம பண்ண வேண்டிய வேலை vote for Archana, support for Archana Archana because she is the only one deserve to receive the title, சரிங்களா? Deserve to win the title, சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.